நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நம்ம 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்காக இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க. குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க. கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்களாக பிரிக்கலாம். இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம். அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர், நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர், இறையை அதாவது சிவனையும் நாராயணனும் இணைந்து ஒரு அருளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி பயிற்சி ஆகுறாருங்க. எங்கிருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க. மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு. அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது. மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு போறார். இது நாள் வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு. அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம், இந்த மிதுன ராசியில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்துங்க ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாசம் 25ஆம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க. இதுதான் வந்துட்டு மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள். இப்ப இந்த பயிற்சி, அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு 12 ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன். அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது. நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் தானும் நீட்டாக இருக்கணும், தன்னை சுற்றியும் நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நீதி நேர்மை, சனி இங்கே துலாம்ல உச்சமாகறாருங்க. அதனால நீதி நேர்மைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு உழைப்பாளிகளாகவும் இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. எவ்வளோ சிறப்பான இந்த துலாம் ராசிக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் 8ஆம் இடத்துல கடந்த ஒரு வருஷமா 8ஆம் இடத்துல இருந்த குரு, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த குரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. அதாவது அப்பாக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது இந்த சமயத்துல தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நான் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, அது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, படிப்புக்காக காத்துட்டு இருக்க மாணவர்களாகட்டும், உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்காகட்டும், இந்த சமயத்துல உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு காலமா இந்த காலம் இருக்குங்க. அதே 9ங்கிறது மனைவியோட, அதாவது வாழ்க்கை துணையோட தம்பி தங்கச்சிங்க, குழந்தை கொழுந்தனார் குழந்தையா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு சுப நிகழ்வு நடக்கிறதுக்கான காலமா இந்த காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நிறைய 9னா தீர்த்த யாத்திரைங்க, நிறைய தீர்த்த யாத்திரை போவீங்க. அதன் மூலியமாக தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளா உங்களுக்கு ஒரு குரு தேடிட்டு இருப்பீங்க, வழிகாட்டியை தேடிட்டு இருப்பீங்க. அந்த வழிகாட்டி இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து கிடைப்பாங்கங்க. 9 வெளிநாடு சூப்பர், அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு அட்டகாசமான அமைப்புங்க. 9 ஆராய்ச்சி கல்விங்க. அதாவது PhD படிக்கணும்னு ஒரு நினைச்சு காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல கைடு கிடைக்கிறதும், இல்லை நான் பண்ணி முடிச்சுட்டேங்க இன்னும் எனக்கு என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கம்ப்ளீட் ஆகிறதுக்குமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 9ஆம் இடத்துல இருந்து குரு வந்து ஏழாம் வந்து உங்களோட ராசியை 3ஆம் இடத்த 5ஆம் இடத்த பார்க்குறாருங்க. 9ஆம் இடத்துல இருந்து தனது 5ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறனால உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்த முடிவு எடுத்து செஞ்சதுக்கப்புறம் இது செய்யறது சரியா தப்பா, இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமே, ஏதோ ஒரு மனக்குழப்பங்க. அந்த மனக்குழப்பம் எல்லாம் குருவோட அருளால குருவோட பார்வையால உங்களுக்கு வந்து நீங்க போகுதுங்க. தைரியம், ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இந்த வேலையா நம்மளால கட்டாயம் முடிச்சிட முடியும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க, கட்டாயம் முடிப்பீங்க. அந்த அளவு உங்க சிந்தனைகள் எல்லாம் வந்து இப்ப மேலோங்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. உடல் ஆரோக்கியமாகட்டும், மன ஆரோக்கியம், மன தெளிவு, மன சிந்தனை எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்து குரு வந்து 9ஆம் இடத்துல இருந்து தனது 7ஆம் பார்வையா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம்.
ஒரு 3 வருஷமாங்க நான் இந்த விஷயத்த செய்யணும்னு காத்துட்டு இருக்கேன், இந்த வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இந்த படிப்புக்காக காத்துட்டு இருக்கேன், இல்லை ஒரு சொத்து வாங்குறதுக்காக நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது எதுவுமே எனக்கு சக்சஸ் ஆகலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட முயற்சிகள் குருவோட அருளால சக்சஸ் ஆகுங்க. நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை இந்த குரு கொடுக்குறாருங்க. ஏழாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பார்க்கறனால உங்களோட வாழ்க்கை துணை செய்யக்கூடிய முயற்சிகளும் பலிதமாகும். திருமணம் ஆகாம வாழ்க்கை துணைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. எழுத்துத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. விளையாட்டுத்துறையில நல்ல நல்ல ஒரு விளையாட்டு நல்லா விளையாடுறேங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா எனக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான ஒரு அட்டகாசமான காலகட்டமா இருக்குங்க. அடுத்து மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடங்க. உங்களோட இளைய சகோதரத்துக்கு திருமணத்துக்காக காத்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல அவங்களுக்கு திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள், அவங்க ஒரு படிப்புக்காக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து தனது ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. அஞ்சாம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். இது வரைக்கும் பூர்வ ஜென்மத்துல நீங்க பண்ண புண்ணியங்களுக்கான பலனை தனது அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால குரு உங்களுக்கு தரப்போறாருங்க. ஒரு அற்புதமான காலகட்டம். அதுவும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறது ரொம்பவே சிறப்புங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், குறிப்பா குழந்தைகள் உங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, நான் எது சொன்னாலும் என் குழந்தை நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குதுங்க, நிறைய ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க, படிப்புல கவனம் அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது, அவங்கள எப்படி நான் வந்து கொண்டு போறதுன்னு தெரியல, ஒருவேளை நான் சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்க்கலாமா, எப்படி பேரண்டிங்கை பத்தி தெரிஞ்சுக்கலாமா, இப்பெல்லாம் நிறைய படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால இந்த விஷயங்களெல்லாம் குறிப்பா இந்த துலாம் ராசிக்காரங்க ரொம்பவே யோசிப்பாங்க. நம்ம தான் தப்பு பண்றோமோ, நமக்கு தான் குழந்தைங்களை வளர்க்க தெரியலையோ அப்படின்னு குழம்பிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த சமயத்துல உங்களுக்கு சரியாகுங்க. குழந்தைங்க உங்க பேச்சு வந்து கேட்கறதுக்கான ஒரு அற்புதமான சூழலை ஐந்தாம் இடத்தை பார்க்குற குரு வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. குரு ஒன்பதாம் பார்வையா பாக்குறதுனால உங்களோட குழந்தைகள் வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு, உங்களோட வளர்ந்த பிள்ளைகளுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா இருக்குங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. குலதெய்வம் இந்த சமயத்துல உங்களுக்கு கட்டாயம் தெரியும். குலதெய்வ வழிபாடு வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இந்த சமயத்துல உங்க குலதெய்வத்துக்கான ஒரு வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கு இந்த சமயத்துல அதிகமாகுங்க. மனசுல ஒண்ணு தோணும், அந்த விஷயம் அப்படியே உங்களுக்கு நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இந்த சமயத்துல.
இது பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குருவோட அருளால தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. முக்கியமா பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது நிறைய வெளிநாட்டு பயணங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். 3ஆம் இடத்துல குரு பார்க்கறனால கம்யூனிகேஷன் தொழில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தை பார்க்கறனால காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்புல வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய காத்துட்டு இருக்காருங்க. இன்னும் இந்த குரு பயிற்சி காலத்தை ஒரு வருடத்தை சூப்பரா மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடும், முடிஞ்ச வரைக்கும் வேறு மொழி பேசுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. இந்த வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க. விருச்சிகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிபதி செவ்வாய் பகவானுங்க. விருச்சிகராசிக்காரங்க எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்தா சீக்கிரம் செஞ்சு முடிச்சுட்டு what next what நெக்ஸ்ட்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள் தாங்க இந்த விருச்சிகராசிக்காரங்க. ஒரு செவ்வாயோட வேகம், செவ்வாயோட தைரியம் எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க. இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த லீடர்ஷிப், அதை தலைமை தாங்கி அந்த விஷயத்த பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பாங்கங்க. ஆனால் இவங்க மனசுல வெளிப்படையாக பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் இவங்க மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் புதைச்சி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய இடத்துல நல்லா ஜம்முன்னு இருந்தாருங்க. இப்போ உங்களுக்கு வந்து 7ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து 8ஆம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம், ஒரு நீண்ட நாள் வியாதியை சொல்லக்கூடிய இடங்க. நீண்ட நாள் வியாதிகள் இப்போ உங்களுக்கு ஒரு குணமாகிற மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியூர் வெளி மாநிலத்திலலாம் இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு லாட்ரி மூலியமாக ஒரு யோகம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள். இல்லை ரொம்ப நாளாக ஒருத்தங்கிட்ட பணம் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க, அந்த பணம் திருப்பியே நீங்களும் கேட்டு சலிச்சிருப்பீங்க, திரும்பி அவங்க தரக்கூடிய ஒரு சூழலே இல்லைப்பா, அந்த பணம் நமக்கு வராதுப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்க நேரப்படி அவங்களுக்கு பண வரவு வந்து அவங்க உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு வந்து 8ல இருந்து உங்களுக்கு செய்வாருங்க. அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானங்க. உங்க வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, என்னோட மாமியார் புரிஞ்சுக்கல, எங்க மாமனார் புரிஞ்சுக்கலைங்க, எங்க நாத்தனார் புரிஞ்சுக்கல, இப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்க இப்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குங்க. அடுத்த குரு 8ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை, 2ஆம் இடத்தை, 4ஆம் இடத்தை பாக்குறாருங்க.
12ஆம் இடத்தை தனது 5ஆம் பார்வையா பார்க்குறாருங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க, அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். 5ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கறனால 5னா குழந்தைங்க, 12 அப்படின்னா வெளிநாடு. உங்க வளர்ந்த பிள்ளைகள் இருந்து அவங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட வளர்ந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு பார்க்கறது. என் பையனுக்கு வந்து 28 வயசாச்சுங்க, 30 வயசாச்சு, 32 வயசாச்சு, திருமணத்துக்காக ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் அவங்களுக்கு திருமணம் அமையல அப்படின்னா உங்களுக்கு இப்போ சுப செலவு பண்ணுங்கிற ஒரு அமைப்புங்க. ப்ளஸ் 5ஆம் பார்வையாக சுப செலவு பண்ணக்கூடிய இடத்த பார்க்கறனால உங்கள் குழந்தைகளோட திருமணம் அப்படின்னு நடந்து அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சுப விரயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. நிறைய பேர் பாருங்க, ஒரு தூக்கமே நிம்மதியாவே இல்லைங்க. படுத்த உடனே தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதேதோ விஷயம் மைண்ட்ல ஓடிட்டு இருக்குங்க, ரொம்ப தொந்தரவா இருக்கு, அடுத்த நாள் காலையில என்னோட வேலையை சரியா பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா குருவோட பார்வை 12ஆம் இடத்துல படுறதுனால நல்ல தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமா நிறைய பிரச்சனைகளுக்கு, நல்லா நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாட்டுக்கும் மன நிம்மதி இல்லாம நம்ம டிப்ரெஷன்ல போறதுக்கு காரணமே இந்த தூக்கம் தாங்க. தூக்கம் நல்லா இருந்தாவே நமக்கு வியாதிகள் பாதி குறைஞ்சிருங்க. இந்த குருவோட பார்வையினால நல்ல தூக்கம் வருங்க. நிறைய விரைய செலவு, சுப விரைய செலவு பண்றதுனால குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க சிட்டிசன்ஷிப் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு அருமையான காலகட்டமா இருக்குங்க. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாடுக்கு உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்க எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் ரொம்பவே நல்லா இருக்கு. குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு அதிக பலனை கொடுப்பாருங்க. அப்போ ஏதாவது விரைய செலவு, மருத்துவ செலவு உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மருத்துவ செலவு இந்த சமயத்துல உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்தது 8ஆம் இடத்துல இருந்து தனது 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்ப 7ஆம் பார்வையாக 2ஆம் இடம், 7 வாழ்க்கை துணை, 2 வரவு. அப்ப திருமணம் ஆகாத இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு குடும்பத்துக்கு புது வரவா உங்க வாழ்க்கை துணைக்கான ஒரு காலமா உங்களுக்கு இருக்குங்க. அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. உங்களோட வாழ்க்கை துணைக்கு வந்து ஒரு வேலை கிடைச்சி அதன் மூலியமா உங்களுக்கு வருமானம், இல்லைன்னா வாழ்க்கை துணை வழியில ஏதாவது சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் இந்த சமயத்துல கிடைச்சி அதன் மூலியமா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. படிக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா கண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போ அந்த கண் பிரச்சனை சரியாகும். இல்லை எனக்கு வந்து இப்போ 60 வயசு 70 வயசு ஆகுதுங்க, கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா இந்த சமயத்தில் நீங்கள் சர்ஜரி பண்ணி அந்த கண் பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகிறதுக்கான காலகட்டமாக இந்த ஒரு வருட காலம் இருக்குங்க. அதே மாதிரி பேங்க் பேலன்ஸை சுட்டி காட்டக்கூடிய இடம் 2ஆம் இடம்ங்க. இப்போ பேங்க்ல எவ்வளோ பணம் வந்தாலும் கரைஞ்சு போயிருதுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களோட பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் உயரத்துக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலைங்க. நான் இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருவேன் நான் சொன்னேன்னா அந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்துருவேங்க. ஆனால் என்னன்னு தெரியல, அந்த ஒரு வருஷ காலமாக நான் சொன்ன சொல்ல காப்பாற்றவே முடியலைங்க. நான் ஒருத்தங்களுக்கு இந்த விஷயம் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேன், இப்போ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சங்கடமா இருக்குங்க. அந்த வேலையை செஞ்சு என்னால் கொடுக்க முடியல, எதுக்கு தான் பொறுப்பேற்றுக்கிட்டனோ தெரியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு குருவோட பார்வை 2ஆம் இடத்துல படுறனால கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு தனுசு வீடு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடா வருதுங்க. இந்த 8ஆம் வீடுல தொடைப்பகுதிகளை குறிக்கும். தொடைப்பகுதியில ஏதாவது பிரச்சனை இருந்தது, இல்லை ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகும்போது தொடைப்பகுதியில வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரினா இந்த சமயம் உங்களுக்கு அந்த தொடைப்பகுதியில இருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு பரிபூர்ணமா நீங்க போகுதுங்க. அடுத்து உங்களுக்கு குரு வந்து தனது 9ஆம் பார்வையாக உங்களோட 4ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 4ஆம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோங்க. தாய்க்கான ஸ்தானம்னு சொல்லுவோம். வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்களை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணுங்க, அதாவது வாடகை வீட்டில் இருந்து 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 எனக்கெல்லாம் முடியலைங்க, இது ஒரு சின்ன ஒரு ஆணி கூட அடுக்க முடியல, ஒரு ஃபோட்டோ மாட்ட முடியல, நம்ம விருப்பப்படி இருக்க முடியல, ஒரு நைட்டு ஒரு சினிமாக்கு ஏதாவது போயிட்டு 10 மணிக்கு வந்தோம்னா இந்நேரத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து நாங்கள் வாடகை வீட்டில் இருந்துட்டு சந்திச்சுட்டு இருக்கோங்க. எப்போதான் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு கனவோட இருந்தீங்க அப்படின்னா குருவோட பார்வை இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துல படுறனால உங்களுக்கு வீடுகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். சொந்த வீடு வந்து கட்டின வீடை வாங்கலாமா, உங்களோட சுயஜாதகப்படி அது அமையறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க. பாதியில கட்டிட்டு முடிக்க முடியலைங்க, இல்லை வீடெல்லாம் கட்டிட்டேங்க, காம்பவுண்ட் சுவர் கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதை கூட வந்து என்னால் கட்ட முடியல அப்படின்னா அது கட்டுறதுக்கான ஒரு காலமும் உங்களுக்கு வந்துடுதுங்க. ஒரு சொத்து வந்து நாங்கள் பேங்க்ல வச்சுட்டுங்க, அதை மீட்கவே முடியலைங்க, சொத்து நில வீட்டை வந்து மீட்க முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ குருவோட பார்வை 2ஆம் இடத்துலையும் படுது, 4ஆம் இடத்துலையும் படுதுங்க. அப்போ ஒரு பணம் வரும் வந்து அந்த வீட்டை நீங்கள் வந்து அடமானத்துலேருந்து திருப்புறத்துக்கான ஒரு நேரமாகவும் இருக்குங்க. ரொம்ப நல்லா கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் கார் வாங்கக்கூடிய ஒரு யோகம். ஏற்கனவே கார் இருக்குங்க, இதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடலாக வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு வந்துக்கிட்டே இருக்குங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாலும் அது சரியாகலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு நல்ல மருத்துவ உதவி கிடைச்சி ஒரு அவங்களோட உடல் ஆரோக்கியம் சரியாகிறதுக்கான கால சூழ்நிலைகள் சூப்பராக இருக்குது.
அம்மா வழியில சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்கள் இப்போ உங்களுக்கு வர்றதுக்கான அற்புதமான யோகம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போறதுக்கு, குடும்பத்துல நல்ல பண வரவு, குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு சூழல், அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் அற்புதமா இருக்குங்க. ஆனா எக்காரணத்தோட வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்து ஆலோசிச்சு எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் உங்க குடும்பம் இன்னும் மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கான கால சூழ்நிலைகள் இருக்கு. இந்த வருஷத்தை, இந்த குரு பயிற்சி காலம் ஒரு வருட காலத்தை இன்னும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம் யமன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே மாதிரி சர்ஜரி, 8ஆம் இடம் சர்ஜரியை கொடுக்கக்கூடிய இடங்க. ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணும்போது இந்த வருடம் இன்னுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான வருடமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த வருடத்துல இந்த 2025 பாருங்க, சனி பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு, ராகுகேது பயிற்சி, இந்த 3 முக்கிய பயிற்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்ப தசாபுத்தி என்ன நடக்குது, இப்ப புதுசா ஒரு காரியத்துல நீங்க ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்துல இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.